Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான கிறிஸ்பியான ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்ய முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்ததுக்கப்புறமா தண்ணி ஒரேடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து நம்ம பிணைஞ்சி வச்ச மாவை எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி மீடியம் சைஸில் உருண்டைகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கையில் வச்சு உருண்டை செஞ்சு சப்பாத்தி கட்டையில் வச்சு கொஞ்சமாக மாவு சேர்த்து சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் மெலிசாக உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக உருட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம 4 பக்கமும் கார்னரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நடுவில் இந்த மாதிரி மெலிசாக கோடு போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் அதுக்கு மேலே நெய் தடவிக்கலாம். மறுபடியும் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கார்னரில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நடுவில் இருக்கிறத இந்த மாதிரி செஞ்சு எடுத்திங்கன்னா நமக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். இதே ஷேப்பில் எல்லாத்தையும் செஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் 3/4 கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்நாக்ஸை எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா ஸ்நாக்ஸையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சுகர் சிரப்பை கொஞ்சமாக சூடு பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்நாக்ஸை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பெரட்டி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.